பயிர்களில் பூச்சி தாக்குதலை முன்னதாகவே கண்டறிந்து பயிர்களை பாதுகாக்கும் புதிய செயலி ஒன்று நாமக்கல்லில் அறிமுகம் செய்யப்பட்டது. செயற்கை நுண்ணறிவு மூலம் இயங்கும் இந்த செயலியின் அறிமுக விழா நாமக்கல்லில் கடந்த சனிக்கிழமை அன்று நடைபெற்றது.
எந்த துறையா இருக்கட்டும், எந்த துறையிலுமே விடாமுயற்சி, உண்மை, நேர்மை, யாருக்குமே அந்த ஒரு மனத்தாங்கல், வெளிப்படுத்தக்கூடிய மனத்தாங்கல் இருக்கும். செடியா இருந்து ஆலமரமா மாறி விழுதுகள்லாம் விடணும். அந்த ஆலமரத்தினுடைய விழுதுகள் வரணும். அந்த ஆலமரத்தினுடைய விழுதுகள் மரத்தை தாங்கணும். அது வயசாயிடுச்சு, அந்த மரம் விழுந்துடும், மற்றதெல்லாம் தாங்கும். அது மாதிரி எந்த செயல் செஞ்சாலும் அந்த செயலுக்கு அதாவது
நாமக்கல் விஸ்டா சிஸ்டம்ஸ் தலைவர் இளங்கோவன் தலைமை வகித்த இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வழக்குரைஞர் மனோகரன் புதிய செயலியை அறிமுகம் செய்தார். வேளாண் தொழில் சார்ந்த விவரங்களை அறிந்து கொள்ள விவசாயிகளுக்கு பெரும் அளவில் உதவப் போகும் இந்த செயலியின் அறிமுகத்தில் மத்திய அரசின் பங்கு அதிகம் என விழாவில் தெரிவிக்கப்பட்டது. வேளாண் கல்லூரி மாணவ மாணவிகளும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தனர்.